அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரி. இது வந்து பியூர் காட்டன் சாரி. இது வித்தவுட் ப்ளவுஸில் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கலம்காரி ப்ளவுஸு வாங்கிக்கலாம். அதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் வாங்க வாங்கிக்கணும். ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், வேண்டாட்டா விட்டுறலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமல் கூட இந்த சாரியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணுற வீடியோ எடுக்கணும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் சாரியை செக் பண்ணுற வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். அப்படி இல்லை ஏதாவது பொருள் உங்களுக்கு மிஸ் ஆயிருந்தா அதையும் நம்ம அதில் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து வைக்க சொல்கிறது. இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ப ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர். இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, வயசானவங்களுக்கும் சரி, இது ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு சாரியாக இருக்கும். ஏன்னா காட்டன் சாரிங்கிறதுனால நீங்கள் சம்மரில் தான் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எனி டைமும் வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரெகுலர் யூஸுக்குள்ள சாரீ தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூறுரூபா தான் ஆகும். ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான சாரீ கிடைக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி.